தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவு பார்த்த எல்லோருக்குமே தெரியும், இன்றைய பதிவுல புதிய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக மேலும் ஒரு காணொளி போடுறேன், இன்னும் கூடுதல் விஷயங்கள் பேச போறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதை பற்றி இப்போ நான் பேச போறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் தற்பொழுது வெறும் வாய் வழியா தான் சொல்லியிருக்காங்க புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு. இன்னும் அதிகாரப்பூர்வமாக இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் நடைமுறைப்படுத்தல. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் நடைமுறைப்படுத்தினதற்கு பிறகு மேலும் ஒரு காணொளி போடலாம், அப்போதைக்கு இதை பத்தி நாம பேசிக்கலாம், இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைப்போம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன். ஸோ இந்த பதிவுல நாம parasakthi படத்தை பத்தி பேச போறோம். பேச வேண்டிய கட்டாயத்துல இப்ப நாம இருக்கோம். இந்த parasakthi படம் என்பது இப்போதைக்கு ஏன் தமிழ்நாட்டில் வர வேண்டும்? அதுவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை sivakarthikeyan ஐ எல்லோருக்கும் பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு sivakarthikeyan என்ற ஒரு நடிகரை இந்த படத்துல நடிக்க வச்சு இந்த படத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆதாயத்தை திமுக தேடுகிறது. தமிழ்நாட்டு மக்களை மறுபடியும் அந்த திராவிட சித்தாந்தத்துக்குள்ள இழுப்பதற்கான ஒரு வேலையை தான் இந்த படத்தின் மூலமா திமுக செய்யறாங்க. சோ இந்த parasakthi படம் இப்போதைக்கு ஏன் வருது, இதனால தமிழர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள், இப்ப இருக்கிற ஜெனரேஷன் இந்த படத்தை பார்த்து எந்த மாதிரி தப்பான விஷயத்தெல்லாம் செய்வாங்க ஃபியூச்சர்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இந்த parasakthi படம் என்பது என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டேஞ்சர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முதல்ல இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இது தமிழர்களுக்கான படம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல ஹிந்தியை எதிர்த்து தமிழர்கள் பெரிய அளவுல போராடினாங்க. அந்த போராட்டத்தை தான் இந்த படத்துல காட்ட போறோம். அன்றைய இளைஞர்கள், அன்றைய அரசியல் தலைவர்கள் எப்படியெல்லாம் ஹிந்தியை எதிர்த்தார்கள் அப்படிங்கிறத படமா எடுத்து நாங்க காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா முக்கியமாக கருணாநிதி, இந்த திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், இவங்களை மட்டும்தான் முன்னிறுத்தி அதிகமாக காட்டுவாங்க. அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உண்மையிலேயே தமிழுக்காக போராடிய நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஆனா இந்த parasakthi படத்தின் மூலமாக கருணாநிதி தான் தமிழுக்காக போராடினார், கருணாநிதி மட்டும்தான் எல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துல காட்டுவாங்க. நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த படத்தினுடைய இயக்குனர் sudha kongara. இவங்க யாரு அப்படின்னா, இவங்க ஆந்திராவில் பிறந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவங்க. கொங்கரா அப்படிங்கிறது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதி. இப்ப இவங்க தான் தமிழ்நாட்டுல சமீப காலமா ஜாதி ஒழிப்பு பற்றி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சமூக நீதி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாரு? sudha kongara என்ற ஜாதி பெயரோடு பெயரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த sudha kongara தமிழ்நாட்டுல ஜாதியை ஒழிக்க போறாங்களாம், தமிழ்நாட்டுல ஜாதி இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. ஏன் இவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க, ஒரு தெலுங்கு பெண்மணி தமிழ்நாட்டுல தமிழர்கள் ஜாதி பேரை போடக்கூடாது, தமிழர்கள் ஜாதியை பத்தி பேசக்கூடாது, தமிழ்நாட்டுல ஜாதி ஒழியணும் அப்படின்னு இவங்க பேசுறாங்க? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்ப இவங்க உண்மையிலேயே ஜாதி ஒழிக்கிறதா இருந்தா இவங்க ஆந்திராவுல ஒழிக்கட்டும். ஆந்திராவுல எவ்வளவு ஜாதி இருக்கு, ஆந்திராவுல முதல்ல ஜாதியை ஒழிச்சிட்டு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வாங்க. sudha kongara அவர்களே, இங்க தமிழ்நாட்டுல வந்து உக்காந்துகிட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்களை வந்து தப்பா காட்டுறது, பெரும்பான்மை சமூகங்கள் ஜாதி வெறியர்கள் போல சித்தரிப்பது, பெரும்பான்மை சமூகங்கள் தான் வந்து பட்டியல் சமுதாயத்தை வேணும்னே ஒடுக்குறாங்கிற மாதிரி திரைப்படங்கள்ல காட்டுவது, வசனம் வைப்பது, உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்போ உங்களுக்கு வந்து பின்னணியில சப்போர்ட் பண்ணி உங்களை மேல கொண்டு வர்றது யாரு? திமுக தானே. திமுகவினுடைய ஆதரவின் பெயரில் தான் இந்த இயக்குனரும் வந்து படம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே போல sivakarthikeyan என்ற ஒரு நடிகரை மிரட்டி தான் இந்த படத்துல நடிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவா வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்காங்க, அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்னா சினிமா நடிகர்களை மிரட்டி அவங்க சில விஷயங்கள் எல்லாம் வந்து சாதிச்சுப்பாங்க. இப்போ சில நடிகர்கள் எல்லாம் வந்து நீ வந்து இந்து மதத்துக்கு எதிராக ஏதாவது பேசு, சர்ச்சையா பேசு அப்படின்னு சொல்ல வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல திராவிட சித்தாந்தத்தை மக்கள் கிட்ட புகுத்தணுங்கிறதுக்காக சினிமா நடிகர்களை பயன்படுத்தக்கூடிய அந்த வேலையை திமுக காலங்காலமா செஞ்சுட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் என்ற சினிமா நடிகரை பயன்படுத்தி தான் திராவிட சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் சண்டை வந்தது, தனியா கட்சி உடைஞ்சது அப்படிங்கிறதுனா அது வந்து அடுத்த கதை, ரெண்டாவது பார்ட். ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் என்ற அந்த நடிகரை வைத்துதான் இந்த திராவிட சித்தாந்தம் தமிழ்நாட்டில் தமிழர்களிடத்தில் அதிகமா வந்து இந்த மக்களை ஏமாத்துனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த மக்களை ஏமாத்துறதுக்கு சினிமாவையும் சினிமா நடிகர்களையும் திமுக பயன்படுத்தி கொள்கிறது. sivakarthikeyan வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க இந்த படத்துல நடிச்சுதான் ஆகணும்னு. சோ அப்ப திமுக தலைமை சொல்லும் பொழுது sivakarthikeyan மறுக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, தமிழ் சினிமாவும் கருணாநிதி குடும்பத்தோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்கள பகச்சுக்கிட்டு தமிழ் சினிமால யாரும் எதுவும் செய்யவும் முடியாது. அதற்கு வந்து sivakarthikeyan விதிவிலக்கு அல்ல. சோ sivakarthikeyan பயந்துதான் ஆகணும். அதனால வேற வழி இல்லாம parasakthi நடிக்க ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா அமரன் என்ற ஒரு தேசிய சிந்தனை கொண்ட ஒரு படத்தை எடுத்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு தேசிய உணர்வை sivakarthikeyan கொடுத்துட்டாரு. அப்ப அதை பார்த்த திமுக இதே நடிகரை வச்சு இந்தியாவிற்கு எதிராக ஒரு படத்தை எடுப்போம். அமரன் இந்தியாவிற்கு ஆதரவான படம், இந்திய தேசியத்திற்கு ஆதரவான படம். parasakthi இந்திய தேசியத்துக்கு எதிரான படம். இந்தியாவை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம், இந்தியா வந்து தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைக்களம்லாம் வந்து இதுல இருக்கும். இப்போ இதுல இன்னும் சில முக்கியமான விஷயம்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் தமிழ்நாட்டுக்காக தமிழுக்காக போராடினவங்க இருந்தாலும் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமா கருணாநிதியிலிருந்து இந்த அன்பழகன்ல இருந்து இவங்களை மட்டும்தான் ஹைலைட் பண்ணி காட்ட போறாங்க. சோ படம் பார்க்கறவங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். இந்த sudha kongara என்பவர்கள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த ஈவேராவை பின்பற்றக்கூடிய ஒரு பொண்ணு, ஈவேராவை பின்பற்றி கொண்டு இந்த திமுக குடும்பத்துக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவங்க சொல்லிட்டு அவங்க பூர்வீகம் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அப்ப இவங்களோட பின்னணி என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும். அதனால இந்த parasakthi படத்தின் மூலமாக மறுபடியும் தமிழ் உணர்வு அப்படிங்கிற பேர்ல இந்தியாவிற்கு எதிராக இப்போதைய ஜெனரேஷன் இருக்காங்க இல்லையா இளைஞர்கள், இவங்களை வந்து தூண்டி விடணும். இவங்களை வந்து இப்போதைக்கு இந்தியாவுக்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்களை தூண்டி விட்டு அதன் மூலமாக ஒரு அரசியலை செய்து அதனை வந்து ஒரு வாக்கு வங்கியாக மாற்றி மறுபடியும் தமிழ்நாட்டுல இவங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கறதுதான் திமுகவினுடைய எண்ணம். முதல் முதல்ல திமுக எப்படி தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, காமராஜர் ஹிந்தியை திணிக்கிறாரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இந்தியா ஹிந்தியை திணிக்குது, நாங்க வந்தா ஹிந்தியை தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். இப்போ மறுபடியும் இவர்கள் தற்போதைய இந்த கால 2K kids இளைஞர்களை மூளை சலவை செய்வதற்காக திட்டமிட்டு ஒரு படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால இந்த parasakthi படத்தில் காட்டக்கூடிய இந்த தமிழ் பற்று என்பது போலியான தமிழ் பற்று. இது தமிழ் பற்று இல்லை, இது திராவிட பற்று. சரிங்களா? நிறைய தமிழ் தேசியவாதிகளே வந்து ஒரு சில பேர் வந்து ஏன் இந்த படம் வரட்டுமே, நல்லா தானே இருக்கும் அப்படின்லாம் வந்து சில பேர் பேசுறாங்க. அதெல்லாம் தவறு. இது வந்து தமிழ் சிந்தனையை ஆதரிக்கக்கூடிய தமிழர்களுக்கான படம் அல்ல. இது வந்து திராவிட சித்தாந்தத்தை தமிழர்களிடத்தில் திணிக்கக்கூடிய ஒரு படம். இதை தமிழர்கள் உணரணும். அதனாலதான் தமிழர்களிடத்தில் சொல்றோம், இந்த படங்களை வந்து புறக்கணிங்க. எனக்கு தெரிஞ்சு parasakthi புறக்கணிப்பது நல்லது. அதாவது இந்த திராவிட தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட நோக்கமே என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்கள், தமிழக மக்கள், தமிழக இளைஞர்களை வந்து உணர்ச்சியை தூண்டி விட்டு பேசுறது, அவங்களோட உணர்வுகளை தூண்டி விட்டு அவங்கள கலவரம் பண்ண வச்சு அவங்கள பலி கொடுத்து தமிழ்நாட்டுல இவங்க ஆட்சியில இருப்பாங்க. நம்ம மக்களை போய் போராடு, தமிழா போராடு, தீக்குளி அப்படின்னு தூண்டி விடுவாங்க. நம்மால போய் தீக்குளிப்பான், போராடுவான், பஸ்ல கல்ல விட்டு எறிவான், பொது சொத்தை சேதப்படுத்துவான், ஜெயிலுக்கு போவான், கேஸ் வாங்குவான், எல்லா கஷ்டமும் இவன் அனுபவிப்பான். ஆனா இந்த திராவிட தலைவர்கள் இவங்க சொகுசா இங்க தலைவனா உட்கார்ந்திருப்பாங்க. சோ நம்முடைய மக்கள், நம்முடைய தமிழர்களை வந்து தீக்குளி அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேச வச்சு நம்ம மக்களை கொன்னு அதன் மூலமாக அரசியல் செய்பவர்கள் தான் இந்த திராவிட தலைவர்கள். திமுகவா இருக்கட்டும், மதிமுக வைகோவா இருக்கட்டும், இந்த திராவிட சித்தாந்தம் பேசுபவர்கள் அனைவருமே தமிழர்களை பலி கொடுத்து அதன் மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பவர்கள். இதை வந்து உணரணும். இந்த மொழி போர் நடந்தது இல்லையா, அந்த ஹிந்திக்கு எதிரான போராட்டம், அதுல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் தீக்குளிச்சு இறந்தாங்க. அந்த தீக்குளிச்சு இறந்தவங்கள்ல எத்தனை பேர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க? அதாவது தெலுங்கர்கள், திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க.
சரிங்களா? கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரு? அன்பழகனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்களா? அப்ப இந்த ஈவேராவோட குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது தீக்குளிச்சாங்களா? இல்ல, எல்லாருமே பச்சை தமிழர்கள். இந்த திராவிட சூழ்ச்சியை நம்பி இவங்க உண்மையாவே தமிழுக்காக போராடுறாங்க அப்படின்னு இவங்களை நம்பி தீக்குளித்த அப்பாவி தமிழர்கள். இவங்களை தீக்குளிக்க வச்சு இவங்க பணத்துலதான் திமுக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. அதன் நினைவாக அந்த தீக்குளிச்சு இறந்தவங்க பேர்ல பில்டிங் பேரெல்லாம் வச்சு ரோடு பேரெல்லாம் வச்சு ஒரு வழியா ஏதோ சமாளிக்கிறாங்க திமுகவினர். ஆக மொத்தம் திமுக என்பது ஒரு பிணம் தின்னி கழுகு என்பதை தமிழக மக்கள் உணர வேண்டும். அதனால இந்த உணர்ச்சியை தூண்டி விட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம இளைஞர்கள் உடனே பொங்கி எழாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. இவன் ஏன் நம்மளை பேசி பேசி உணர்ச்சியை தூண்டி விடுறான் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திமுக காரன் அப்படியே மைக்க பிடிச்சா தமிழா பொங்கி எழு, திமிரி எழு, திருப்பி அடின்னு திருமாவளவன் எப்படி தலித் இளைஞர்களை தூண்டி விடுறாரோ அந்த மாதிரி நம்முடைய தமிழர்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த திராவிட அரசியல்வாதிகள் நல்லா தின்னு கொழுத்து உக்காந்துருக்கிறாங்க ஆட்சி கட்டுல. இதற்கு மேல உங்களுக்கு தெளிவா என்னால சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை இந்த parasakthi படம் என்பது தமிழர்களுக்கான படம் அல்ல, இது திராவிட திமுக திராவிட சித்தாந்தவாதிகளுக்கான படம். இதை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.